ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான சூப்பு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வந்து சூப்பு தான். அதுக்கு ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாசிப்பருப்பை வந்து அவிய போட்டிருக்கேன். இந்த அவியிற டயத்துக்குள்ள ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நறுக்கி இந்த மாதிரி போட்டுருங்க. நீல வாக்கில் வெங்காயம் நறுக்கிங்க. இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம காலிஃப்ளவர் வந்து கட் பண்ணி சுடு தண்ணியில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் பார்த்திங்க அப்படின்னா நார்சத்து வந்து அதிகமாக இருக்குது. நிறைய வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உடையது. ஹார்ட்டோட டி ஹார்ட் டிசீஸ் எல்லாம் வந்து கம்மி பண்ணக்கூடியது. புற்றுநோயை வந்து தடுக்கக்கூடியது. நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இதில் இருக்குது. பட் வந்து என்ன அப்படின்னா தைராய்டு இருக்கவங்க வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஒரே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் தான். நிறைய பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் வந்து இதில் இருக்குது. மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு தடவை வந்து சுடு தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு இது வந்து ரொம்ப நேரம் வந்து வேகக்கூடாது. கம்மியான டயத்துலேயே வந்து சீக்கிரமாக வேகக்கூடிய ஒரு பூ வகையை சேர்ந்த ஒரு காய் தான் இது. இப்போ பாருங்கள், அந்த சுடு தண்ணியை வந்து வடிச்சிட்டு இதில் போட்டாச்சு. இப்போ நம்ம சூப்புக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வந்து நீங்கள் லஞ்ச் வந்து ரைஸுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக லெவன் ஓ கிளாக் போல் வந்து இந்த காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சூப் குடிக்கலாம், அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் சேர்த்து தேவையான அளவு சால்ட்டு வந்துட்டு போட்டு நம்ம ஒரு தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். ஒரே ஒரு பட்டை, ஒரு இலை, காரத்துக்கு வந்து ஒரே ஒரு மிளகாய் தான் போட்டிருந்தோம். அதனால் மிளகு போடணும், சோம்பு, ஒரு ஏலக்காய், அவ்வளோதான். இதை தாளித்து அப்படியே சூப்பில் போட்டுற வேண்டியதுதான். கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தால் அதை போட்டு இறக்கிற வேண்டியது தான். சூப்பராக இருக்கும். நம்ம மிளகு ஜீரகம் தனியாக தூள் போட்டு அது மாதிரி செய்யாமல் இது மாதிரி ஒரு தடவை வந்து நீங்கள் சூப்பு வந்து செஞ்சு பாருங்கள். ரைஸுக்கும் நல்லாயிருக்கும், தனியாக வந்து நம்ம குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த காலிஃப்ளவரும் அப்படியே வந்து எடுத்து சாப்பிட்லாம். காய் சாப்பிடாத பசங்களுக்கு இதோட சத்துக்கள் வந்து காய் சாப்பிடனா கூட அதோட சத்து வந்து சூப்பில் வந்து முழுசாக இறங்கியிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான பட் சிம்பிளான ஒரு ரெசிபி. இந்த வெயிலுக்கும் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா காரம் சேர்க்காம நம்ம வந்து செய்கிறது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.